கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியானவருடைய நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான காலை பொழுதினிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் என் மனதார வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு இறை வார்த்தை என்ற சிந்தனையிலே இன்று நாம் தூய ஆவியானவரை கேட்போம். ஆவியானவரே, இந்த காலை பொழுதினிலே நீர் எங்களுக்காக என்ன மைது மன்னாவை வைத்திருக்கிறீர் என்று சொல்லி ஒரு ஐந்து நிமிடம் ஆண்டவரை நாம் ஸ்துதிப்போம். ஸ்துதிக்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு வார்த்தைகளை அனுப்புவார். தந்தையின் மீது வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நித்திய பிதாவே, ஏக சுதனே, பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்புவாரே. மரியன்னையின் அற்புத குமாரனே, தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டவரே, உலகிற்கு ஒருபோதும் மங்காத ஒளியாய் வந்தவரே, நித்திய பிதாவின் அன்பை எங்களுக்கு எடுத்துரைத்த நல்ல போதகரே, எங்களுக்கு பக்கபலமாயிரும் எங்கள் நல்ல மேய்ப்பரே, மந்தைகளாக எங்களுக்கு உயிரை தந்தவரே, எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் ஏற்றுக்கொண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது உதவிகளை புதியவைகளாக அமைத்து எங்களுக்கு ஊக்குவிப்பவரே. ஆமென். தூய ஆவியே, அன்பினாவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, தூய ஆவியே. இந்த நாளின் சிங்கதனை எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவிசாய்ப்பேன். இந்த காலை பொழுதுகளே ஆவியானவரிடத்திலே கேட்கும் பொழுது, ஸ்தோத்திர பலிகளோடு ஆராதித்து கேட்கும் பொழுது அவர் வார்த்தைகளை அனுப்பி, இறை வார்த்தைகளை அனுப்பி, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று சொல்கிறார். ஆமாம் பாந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் அவரிடத்திலே மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். அவரோடு அவரில் அவருக்காக இந்த காலை பொழுதை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மோடு பேசுவார். இப்படியாக பேசும் பொழுதுதான் இந்த பதிலை அவர் தருகிறார். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள், ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள், ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். நீரோடைகள் ஓரமாக அவர்களை நான் நடத்தி செல்வேன். இடறி விழாதவாறு சீரான வழியில் அவர்கள் நடக்க செய்வேன். ஏனெனில் நான் இஸ்ரேலின் தந்தை, எப்ராஹிமோ என் தலைப்பிள்ளை. பாருங்க, துதி ஆராதனை எடுத்து பிரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணும்போது, அவரை துதிக்கும் பொழுது அவர் வார்த்தைகளை அனுப்புவார். அவர் நல்லவரே வல்லவரே என்று ஆராதிக்கும் பொழுது வார்த்தைகளை அனுப்பி, இன்று மனக்கலக்கத்தோடு இருக்கிறாயா, வேதனையோடு இருக்கிறாயா? குறிப்பாக இந்த நாளிலே அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்ற பிள்ளைகள் அழுகையோடு திரும்பி வருவார்கள். அழுகையோடு இருக்கிறாயா, கவலையோடு இருக்கிறாயா, கண்ணீரோடு இருக்கிறாயா? ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று சொன்னவர், அவர்கள் அழுகையோடு திரும்பி வருவார்கள், ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். எதற்காக? நீரோடைகள் ஓரமாக அவர்களை நடத்தி செல்வார். இடறி விழாதவாறு சீரான வழியில் அவர்கள் நடக்க செய்வேன் என்ற வாக்கு தத்தத்துக்காய். ஏனெனில் நான் இஸ்ரேலின் தந்தை, எப்ராஹிமோ என் தலைப்பிள்ளை என்று சொல்லுகிறார்.
அழுகையோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருக்கிறாயா? இதோ இந்த காலை பொழுதினிலே ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அவர் பதில் தருகிற தேவன். வார்த்தைகளை அனுப்பி பதில் தருவார். ஆறுதல் அளித்து அழைத்து வருவார். நடத்தி செல்வார். நீரோடைகள் ஓரமாக நடத்தி செல்வார். இடறி விழாதவாறு சீரான வழியில் நடக்க செய்வார். ஏனென்றால் நமக்காக அவர் நம்முடைய தந்தையாய் இருக்கிறார். அப்பாவை போல, அம்மாவை போல, தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமக்கிறவர் நம் ஆண்டவர் என்பதை உணர்ந்து இந்த நாளிலே இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, யூடியூப் வழியாக கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக இந்த நாளிலே பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும், திருமண நாள், பிறந்த நாள் என்று பல விழாக்களை கொண்டாடுகின்ற பிள்ளைகளை நிறைவாக, நிறைவாக, நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.